நேற்றே வந்து ஒரு கொலையும் நடந்திருக்கு, இன்னொரு கொலையும்
நம்ம பொதுச்செயலாளர் தெளிவா சொல்லியிருக்காரு, சந்தேகம் இருக்குதுல. எதுக்கு? ஆமா, எதுக்கு போய் அவசர அவசரமா வந்து என்கவுண்டர் பண்ணோம் சார்? அதாவது கூலிகள் பட்டாளம் ஒழிக்கப்படணும், அதுல வந்து யாருக்கும் மாறுபட்ட கருத்து கிடையாது, அது ஒழிக்கப்பட வேண்டிய விஷயம். ஆனா ஒருத்தன் சரண்டர் ஆனான், அவ வந்து எஸ்கேப் இல்ல, அவ சரண்டர் ஆன ஒருத்தனை அவனை வந்து போயிட்டு கூட்டு போறாங்களாம், அது விசாரணைக்கு எங்க வெப்பன் எல்லாம் வச்சிருந்தேன்னு காட்டணுமா? அது வந்து பொதுவா ஜெயில் ரூல்ஸே பார்த்தா 7 மணி 7:30 மணிக்கு மேலதான் ஒரு அக்யூஸ்ட், சோகால்டு அக்யூஸ்ட் வந்து குற்றவாளி என்று கருதப்படுகின்ற கூட்டுன்னு போக முடியும். ஆனா 5:30 மணிக்கு கூட்டுன்னு போக வேண்டிய அவசியம் என்ன? முதல் பாயிண்ட். சரி, கூப்பிட்டுன்னு போனாங்க. புழலுக்கும் அந்த ஷூட்டிங் நடந்த மாதவரம், அதாவது வெஜிடேரியன் காலனியா, வெஜிடேரியன் நகர், வெஜிடேரியன், இந்த வெஜிடேரியன் வில்லேஜ், அதுக்கு 7 கிலோமீட்டர். ஒரு ஆள் எவ்வளவு நேரம் ஓடுவான்? மிஞ்சி போனா 5 கிலோமீட்டர் மேல ஓட முடியாது. 5 கிலோமீட்டர் அவ்வளவுதான் ஓட முடியும். 7 கிலோமீட்டர் அவ்வளவு நேரத்துல ஓட முடியுமா? போனாராம், துப்பாக்கி எடுத்தாராம், அவர் வந்து சுட ஆரம்பிச்சாராம், இவங்க சுட்டாங்களா. என்ன அருமையான ஒரு திரைக்கதை, வசனம், டைரக்ஷன்லாம் அருமையா வந்து பண்ணிருக்காரு. இப்போ எதுக்கு வந்து, ஏன்னா ஒரு பொதுமக்கள் சொல்றது என்ன, அந்த திருவேங்கடத்தை இன்னைக்கு வந்து என்கவுண்டர் பண்ணா மற்ற அக்யூஸ்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து வாய் திறக்க மாட்டாங்க, வாய் திறந்தீங்கன்னா இதே போலதான் நிலைமை அப்படின்ற ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துறதுக்கு இந்த என்கவுண்டர் நடத்தப்பட்டதா? இப்ப அதுதான் இப்ப வந்து கேள்வி.